பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். PFRD ஆணையத்தை ரத்து செய்ய வேண்டும். தொகுப்பூதியம், மதிப்பூதியம், கான்ட்ராக்ட் முறையை கைவிட்டு அனைவருக்கும் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். எட்டாவது ஊதியக்குழுவை விரைந்து அமல்படுத்த வேண்டும். கல்வி மற்றும் சுகாதாரத்திற்கு அதிக நிதி ஒதுக்க வேண்டும். பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதை நிறுத்த வேண்டும். காலிப் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பொதுமக்கள் மற்றும் தொழிலாளர்கள் சார்ந்த கோரிக்கைகளை செயல்படுத்த வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட தலைவர் தமிழ் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் சந்திரபோஸ் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். மேலும் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்க மத்திய செயற்குழு உறுப்பினர் ராம்குமார், மாவட்ட மகளிர் துணைக்குழு அமைப்பாளர் ரம்யா, மாநில செயலாளர் நீதிராஜா உட்பட மாநில, மாவட்ட, வட்ட தலைமை நிர்வாகிகள், தோழமை சங்க மற்றும் துணை சங்க நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அமல்படுத்து, அமல்படுத்து. பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து. துறைகளில் தொகுப்பூதிய முறையினை, அத்துக்கூலி முறையினை கைவிடு, கைவிடு. மாநில அரசே கைவிடு. வேலை கொடு, வேலை கொடு. 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களில் வேலை இல்லா இளைஞர்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு. மத்திய அரசே வேலை கொடு. வேலை படுத்து, அமல்படுத்து. பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து. ரத்து செய், ரத்து செய். ஓய்வூதிய ஒழுங்காற்று ஆணையத்தை அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம், மாலை நேர ஆர்ப்பாட்டம். தொழிலாளருக்கு விரோதமான தொழிலாளர் விரோத சட்டங்களை ரத்து செய், ரத்து செய். அமல்படுத்து, அமல்படுத்து. பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து. கைவிடு, கைவிடு. அரசு துறைகளில் தொகுப்பூதிய முறையினை, தினக்கூலி முறையினை, அத்துக்கூலி முறையினை கைவிடு, கைவிடு. புகுத்தாதே, புகுத்தாதே. அரசு துறைகளில் 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களில் வேலை இல்லா இளைஞர்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு. சத்துணவு ஊழியருக்கும் அங்கன்வாடி பணியாளருக்கும் எம்ஆர்பி செவிலியருக்கும் வருவாய் கிராம உதவியாளருக்கும் காலமுறை ஊதியத்தை அமல்படுத்து, அமல்படுத்து. இதுதான் எங்கள் கோரிக்கை, இன்றைய நாளின் கோரிக்கை, நியாயம் எங்கள் கோரிக்கை. ஏற்க வேண்டும் சர்க்காரே. ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை. இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. நன்றி தோழர்களே.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.